எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது லக்ஷ்மி தேவி தாயாரினுடைய வருகைக்காக காத்திருக்கக்கூடியவங்க நம்மள நிறைய பேர் இருக்கிறோம். அப்படி அந்த லக்ஷ்மி தேவி தாயார் நம்ம வீடுகளுக்கு வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்பேற்பட்ட தவறுகளை நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாது, எந்த குறிப்பிட்ட வீடுகளுக்கு லக்ஷ்மி தேவி தாயார் வாசம் செய்வதில்லை அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவினுடைய நோக்கமே அனைவருக்குமே செல்வ செழிப்பானது ஏற்படணும், லக்ஷ்மி கடாட்சம் வீடுகளை நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் இந்த பதிவு உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாருக்குமே வீடுகளில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகணும், மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அருளானது நிறைந்திருக்கணும், 16 செல்வங்களும் வீடுகளில் நிறைந்திருக்கணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்குது. அதற்குண்டான முயற்சியில் அனைவருமே ஈடுபடுவோம். இருந்தாலும் ஒரு சிலருக்கு மேற்கொள்ளக்கூடிய முயற்சிக்குண்டான முழு பலன் கிடைக்கும், ஒரு சிலருக்கு பலன் எதுவுமே இல்லாமல் தாண்டி வறுமை, தரித்திரம் இது அனைத்துமே தாண்டவமாடும். இப்படி இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய தவறுகளில் ஏதாவது ஒன்று ரெண்டு செய்துட்ருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல் விஷயமா மாற்றி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லையும் லக்ஷ்மி கடாட்சமும் 16 செல்வங்களும் நிறைவதற்குண்டான அருளும் கிடைக்கும். எல்லாருடைய வீட்லேயுமே பொதுவாக காலையில் பூஜை செய்வது, மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத கட்டாயம் மேற்கொள்வோம். ஒரு சிலருடைய வேலையின் காரணமாக காலை நேரத்தில் பரபரப்பாக இருக்குது அப்படிங்கிறதால விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்யாமல் மாலை நேரத்தில் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி செய்வதால் தவறு கிடையாது. ஆனால் காலை நேரத்தில் குறைந்தபட்சம் காலையில் எழுந்ததுமே முதல் விஷயமா குளித்து முடித்து சூரியனை ஒரு நிமிடமாவது தரிசிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதை செய்தாலே போதும், கண்டிப்பாக நம்ம வீடுகள்லையும் லக்ஷ்மி கடாட்சம் தாண்டவமாடும். நிறைய பேர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே முடிச்சதுக்கு அப்புறமா தான் குளிச்சுட்டு கிளம்புவது. வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் தொடர்ந்து வேலை செய்வதாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு சில விஷயங்களின் காரணமாக குளிப்பது அப்படிங்கிறத தள்ளி வைப்பாங்க. ஆனால் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளித்து சூரியனை ஒரு நிமிடமாவது தரிசிப்பது அப்படிங்கிறது நமக்கு பல கோடி புண்ணியங்களை பெற்றுத் தருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். முடியும்னாக்க வீட்டில் ஆண்கள் கிட்ட சொல்லியாவது விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. உங்களாலேயே முடியும் அப்படின்னாக்க கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுவது, அந்த சூரிய உதயத்திற்கு முன்பாக பூஜை அறையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத கடைபிடிக்கணும். ஒன்றுமே செய்ய முடியல, காலையில் ரொம்ப பரபரப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நான் சொன்ன முறையில் குளிச்சு முடிச்சுட்டு சூரியனை தரிசிச்சுட்டு மாலை நேரத்தில் கண்டிப்பாக வீடுகளை விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இதை செய்தாலே அந்த காலையில் செய்ததற்குண்டான பலனும் மாலை விஷ்ணு முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்ததற்குண்டான பலனும் முழுமையாக கிடைக்கும். இப்படி குளிக்காம வீடுகளில் காலை நேரத்தில் சுற்றி வந்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால் வீட்டில் வறுமை அப்படிங்கிற நிலையானது ஏற்படும். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் நீங்கள் தவறுதலாக செய்துட்ருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத கட்டாயம் உறுதிப்படுத்திக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவது, எப்பயுமே வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது அப்படிங்கிறத கட்டாயம் மேற்கொள்ளணும். வீட்டை சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறது தினசரி வேலையாக இருக்கணுமே தவிர ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வாரம் ஒரு முறை சுத்தப்படுத்துவது, இந்த சிலந்தியெல்லாம் கூடு கட்டி ஒட்டடை தொங்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது மட்டுமே சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி அந்த மாதிரியான தவறை நீங்கள் செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல் விஷயமா மாற்றிக்கொள்ளுங்க.
வீட்டை பெருக்கி சுத்தப்படுத்தும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் ஒட்டடை இருக்கா அப்படிங்கிறத அவ்வப்பொழுது சரி பார்ப்பது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்திக்கணும். ஒட்டடை, சிலந்தி இந்த மாதிரியான விஷயம் நம்ம வீடுகளில் இருக்குது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம என்னதான் பூஜைகள் செய்தாலுமே அதற்குண்டான பலன் கிடைக்காது. இதனால் நம்ம பூஜை மேற்கொண்டு லக்ஷ்மி தேவி தாயார் வரணும் அப்படின்னு சொல்லி நினைத்தாலும் தாயார் நம்ம வீடுகளுக்கு வருகை தருவதில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் அவ்வப்பொழுது இதை சரிபார்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மூன்றாவதாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், இந்த வீட்டை சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறத எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிற சந்தேகம் இன்றளவும் நிறைய பேருக்கு இருக்குது. சூரியன் மறைவதற்கு முன்பாக, சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு முறை வீட்டை சுத்தப்படுத்தி பூஜை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மாலை நேரத்தில் விளக்கேற்றுவதற்கு முன்பாக வீட்டை சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறம் இல்லை விளக்கேற்றி வழிபாடு செய்ததுக்கு அப்புறமாவோ வீட்டை சுத்தப்படுத்துவது, ஒட்டடை அடிப்பது, இல்லை நீங்கள் மாப் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஒரு சில முக்கியமான பண்டிகை நாட்கள் வரும் பொழுது வீட்டை சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறத முந்தைய நாள் கண்டிப்பாக கடைபிடிப்போம். அப்படி அந்த முந்தைய நாள் செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா சூரியன் அஸ்தமனத்துக்கு முன்பாக செய்து முடிச்சிடணும். அஸ்தமனத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நம்ம சுத்தப்படுத்துவதற்குண்டான பொருட்களை தொடுவது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. இப்படி செய்யக்கூடிய வீடுகளுக்கு லக்ஷ்மி தேவி தாயார் வருகை தருவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால இந்த ஒரு தவறை நீங்கள் செய்துட்டு இருந்தா கண்டிப்பாக மாற்றிக்கோங்க. அடுத்ததா நான்காவது, கோபம், சண்டை பொதுவாகவே நேர விரயத்தையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. நமக்கு என்னதான் மனதிற்கு புண்படக்கூடிய விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்தாலுமே அப்போ அந்த நேரத்தில் அந்த விஷயத்தை பேசி சரிப்படுத்திக்கணுமே தவிர மனதில் அதை தேக்கி வைத்து கொண்டு ஓரிரு நாட்களுக்கு அப்புறமாவோ இல்லை ஒரு வாரத்துக்கு அப்புறமாவோ அதை கொண்டு நம்ம சண்டையிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு வார இடைவேளை பார்த்தீங்கன்னா நமக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அந்த மன அழுத்தத்தோடு நம்ம வீடுகளில் விளக்கேற்றுறோம். நல்ல ஒரு வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான பூஜைகளை ஒரு மன அழுத்தத்தோடையும் இறுக்கத்தோடையும் மேற்கொள்கிறோம். இல்லை ஏதாவது ஒரு சண்டை சச்சரவின் காரணமாக அந்த கோபமான சூழ்நிலையோடு நம்ம இருந்து விளக்கேற்றி வழிபடுறோம் அப்படின்னு சொன்னால் இப்படிப்பட்ட வீடுகளுக்கு லக்ஷ்மி தேவி தாயார் வருகை தருவதில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே எல்லாருடைய வீடுகள்லையுமே வந்து சந்தோஷம் நிறைந்திருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. சின்ன சின்ன மன வருத்தங்களும் சின்ன சின்ன மன சஞ்சலங்களும் கட்டாயம் ஏற்படும். அதை அப்பப்போ நம்ம பேசி சரி செய்து கொள்ளணுமே தவிர அதை மனதில் தேக்கி வைத்து ஒரு வடுவாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அடுத்ததாக ஐந்தாவது, எப்பயுமே வீடுகளில் எச்சில் பாத்திரத்தை கழுவாமல் இரவு தூங்க செல்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யாதீங்க. ஏன்னா சமையலறை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த சமையல் அறையில் மங்கள பொருட்கள் நிறைந்திருக்கக்கூடிய காரணத்தால் மகாலட்சுமி தேவி தாயாரும் அனைத்து தெய்வங்களும் குடியிருப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த புனிதத்தன்மை வாய்ந்த இடத்துல எச்சில் பாத்திரங்களை போட்டு வச்சுட்டு காலை நேரத்தில் எழுந்ததுமே அந்த எச்சில் பாத்திரங்களை தொட்டு கையாண்டு அதை நம்ம சுத்தம் செய்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் நம்ம வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயார் என்றைக்குமே வருகை தருவதில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த எச்சில் பாத்திரங்கள் வீடுகளை நிறைந்திருக்கக்கூடிய காரணத்தால் வறுமை ஆட்கொள்வதற்குண்டான வாய்ப்பும் இருக்குது. அதனால் இந்த ஒரு தவறை இது நாள் வரைக்கும் செய்துட்டு இருந்தால் முதல் விஷயமா மாற்றிக்கோங்க. இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி சமையலறையை சுத்தப்படுத்திட்டு தூங்க செல்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
அடுத்ததாக ஆறாவது, எல்லாருடைய வீடுகள்லையுமே திசைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அனைவருக்குமே தெரிந்திருக்கும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு சொல்லிட்டு திசைகள் இருக்குது இல்லைங்களா? அப்படி அந்த விதத்தில் வடக்கு திசையில் எப்பயுமே நம்ம குப்பை சேர்த்து வைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இல்லை தேவையில்லாத பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து வைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. ஏன்னா வடக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது லக்ஷ்மி தேவி தாயாருக்கும் குபேரருக்கும் உகந்த ஒரு திசை, நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய திசை அப்படிங்கிறதால இந்த குறிப்பிட்ட திசையில் நம்ம நல்ல மங்கள பொருட்களையும் வாசனை நிறைந்த பொருட்கள் அனைத்தையுமே வைத்திருந்து நம்ம வீடுகளில் அனுதினமும் பூஜைகள் அனைத்துமே மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நம்ம வீடுகளில் 16 செல்வங்களை மருள்வதற்காகவே லக்ஷ்மி தேவி தாயார் வருகை தருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால திசையை மொதல் தெரிஞ்சுக்கிட்டு அந்த திசையை நீங்கள் சுத்தப்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. அடுத்ததாக ஏழாவது, சந்தனம் அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயார் உறைந்திருக்கக்கூடிய ஒரு பொருள் இல்லைங்களா? அப்படி அந்த சந்தனத்தை பெரும்பாலும் அனைவருடைய வீடுகள்லையுமே வைத்திருப்போம். ஒரு சிலர் சந்தன கட்டையாக வைத்திருப்போம், ஒரு சிலர் சந்தன வில்லைகள் வைத்திருப்போம். எப்படி இருந்தாலுமே சரி, இப்போ கட்டை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் நீங்கள் தேய்த்து எடுத்து நீங்கள் சுவாமி படங்களுக்கு பொட்டிடுவது அப்படிங்கிறத வழக்கமாக வைத்திருப்பீங்க. ஆனால் நேரடியாக நம்ம கட்டையில் உரைத்து அதை நம்ம நேரடியாக கொண்டு போயிட்டு சுவாமி படங்களுக்கு பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. எப்பயுமே நம்ம சந்தனத்தை உரைக்கும் பொழுது அதை எடுத்து நம்ம தட்டில் மாற்றிக்கிட்டு பூஜைக்கு உண்டான தட்டுலையோ கிண்ணத்துலையோ மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சுவாமி படங்களுக்கு பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ வில்லைகள் வைத்திருக்கக்கூடியவங்க, கடைகளில் விற்கக்கூடிய வில்லைகள் வைத்திருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக கைகளில் நீர் விட்டு அந்த சந்தன வில்லையை கையில் உள்ளங்கையில் போட்டு அதுக்கப்புறம் நீர் விட்டு அப்படியே எடுத்து பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. சந்தனத்தை எப்பயுமே தட்டுலையோ ஒரு கிண்ணத்துலையோ போட்டு பன்னீர் சேர்த்து குழைத்து பொட்டிடுவது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. அடுத்ததாக எட்டாவது, தாமதமாக எழக்கூடியவர்களுடைய வீடுகளுக்கு லக்ஷ்மி தேவி தாயார் வருகை தருவதில்லை. சுறுசுறுப்பு, சந்தோஷம், நிம்மதி இது அனைத்துமே நிறைந்து நம்ம வீட்டில் பூஜை செய்து மகாலட்சுமி தாயாரை வரவழைத்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தாயார் இன்முகத்தோடு வந்து நம்ம கேட்டதற்கும் மேலான பலன் தருவாங்க. சோம்பேறித்தனம், சம்பாதிக்கும் எண்ணமே இல்லாமல் செலவுகள் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடியவர்களுடைய வீடுகளுக்கு லக்ஷ்மி தேவி தாயார் வருகை தருவதில்லை. அதனால் இந்த நிதர்சனமான உண்மைகளை புரிஞ்சுக்கிட்டு இதில் ஏதாவது ஒரு சில தவறுகள் செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல் விஷயமா மாற்றிக்கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகளை பக்தி ஸ்ரத்தையோடு செய்து பாருங்க. கட்டாயம் 16 செல்வங்கள் அனைத்தையுமே அருள்வதற்குண்டான அருளை வழங்கவே லக்ஷ்மி தேவி தாயார் நம்ம வீடுகளுக்கு வருகை தருவாங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த பதிவு கண்டிப்பாக அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.